Kutty Dream A I Vlogs subscribe பண்ணுங்க. விவசாயியின் நம்பிக்கை. ஒரு தொலைவான கிராமத்தில் கதிரவன் என்ற விவசாயி வாழ்ந்து வந்தார். அவரது நிலம் நதிக்கரைக்கு அருகில் இருந்தாலும் ஒவ்வொரு வருடமும் வெள்ளம் வந்து பயிர்களை அழித்துவிடும். பல விவசாயிகள் அந்த நிலங்களை விற்று நகரத்துக்கு போய்விட்டனர். ஆனால் கதிரவன் மட்டும் தன் நிலத்தை விட்டுச் செல்ல மனமில்லை. ஒரு ஆண்டு மீண்டும் வெள்ளம் வந்தபோது பயிர்கள் அனைத்தும் அழிந்தன. கிராமத்தினர், இந்த நிலத்தில் விவசாயம் முடியாது, இதை விட்டுவிடு என்றனர். ஆனால் கதிரவன் அமைதியாக யோசித்தார். அடுத்த சில நாட்களில் அவன் வயலைச் சுற்றி உயரமான மண் மேடுகள் அமைத்தான். மேலும் வயலின் நடுவில் சிறிய நீர்த்தேக்க குழிகள் செய்தான். மக்கள் அவனை பார்த்து சிரித்தனர். வெள்ளம் வந்தால் எல்லாம் போய்விடும் என்றனர். சில வாரங்களில் கனமழை பெய்தது. நதி கரை புரண்டு ஓடியது. ஆனால் கதிரவனின் வயலில் தண்ணீர் தேங்கி மெதுவாக நிலத்துக்குள் உறிஞ்சியது. பயிர்கள் அழியாமல் வளர்ந்தன. மாறாக தண்ணீர் நிறைந்ததால் விளைச்சல் இரட்டிப்பானது. அறுவடை நாளில் கதிரவனின் வயல் பச்சை கடலாக மாறியது. மற்ற விவசாயிகள் வியப்புடன் பார்த்தனர். அவர்களும் அவரது முறையை பின்பற்றினர். கதிரவன் சிரித்தபடி சொன்னான், பிரச்சனை வரும்போது ஓடாதே. அதை வழியாக மாற்றினால் அதுவே வாய்ப்பாக மாறும்.